அன்பார்ந்த பெற்றோர்களுக்கு இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த வார்த்தை விவசாயத்துக்கானது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளின் வாழ்க்கைக்காகவும் தான். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு விதை போல தான். அந்த விதையில் என்ன பயிர் இருக்குது அப்படிங்கிறது அதற்கு தான் தெரியும். ஏன்னா சில விதை வந்து மெதுவாக முளைக்கும், சில விதை சீக்கிரமாக முளைக்கும். ஆனால் சில விதை ஒளி இல்லாமல் கூட உயிரோடு இருக்கும். ஆனால் நாம் அது தெரியாமல் என்ன பண்ணுறோன்னா, எல்லா விதைக்கும் ஒரே மாதிரி தண்ணி, ஒரே மாதிரி வெயில், ஒரே மாதிரி உரம் போட்டு பலமான எதிர்பார்ப்போடு ஆவலாக இருப்போம். அப்போது அந்த விதை தன்னோட இயற்கை அழகை எப்படி காமிக்கும்? கொஞ்சம் யோசிக்கலாமே இந்த இடத்துல. அதே போல தான் சில குழந்தைங்க மெதுவாக மலருவாங்க, சிலவங்க சீக்கிரமாக ஒளிருவாங்க, சிலர் வந்து பேசாமலே சாதிப்பாங்க, இன்னும் சிலர் வந்து பேசியே உலக வெல்வாங்க. அப்படின்னா எல்லா குழந்தைகளையும் ஒரே அளவுகோலில் அளக்க முடியாது. நம்ம வீட்டில் வந்து ஒரு குழந்தை என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து குரல் கிடையாது, குழந்தையுடைய மூளை தான் சொல்லுது. குழந்தை அழுது. அந்த அழுகையை நாம் கோபப்படுறதுனாலையோ அல்லது ஒப்பிடுறதுனாலையோ நிறுத்த முடியாது, மாற்றவும் முடியாது. ஆனால் அதற்கு ஒரே ஒரு வழி இருக்குது. என்னன்னா உங்கள் குழந்தைய புரிஞ்சிக்கிறது. இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, என்னோட குழந்தைய நான் புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு. உண்மையாகவே உங்கள் குழந்தைய புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் எடுங்க, உங்கள் குழந்தைய புரிஞ்சுக்கோங்க. இந்த டெஸ்ட்டு உங்கள் குழந்தைய மாற்றாது, உங்கள் குழந்தைய உங்கள் கண்களுக்கு தெளிவாக காமிக்கும். குழந்தை எதில் மகிழ்ச்சியாக இருக்குது, எதில் அழுத்தம் இல்லாமல் வளருது, கண்கள் எதில் ஒளிருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது சரியாக தெரிஞ்சுக்கிட்டா படிப்பில் ப்ராப்ளம் வராது, அது அன்பாகவே மாறும், வீடு போர்க்களமாகாது, அது பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக மாறும். இந்த பொங்கல் திருநாளில் ஒரு பெற்றோராக நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்போம். நான் என்னோட குழந்தைய மாற்ற முயற்சிக்கிறேனா அல்லாட்டி புரிஞ்சிக்க முயற்சிக்கிறேனா? விதையை நாம் மாற்ற வேண்டாம், அந்த மண்ணை தான் நாம் புரிஞ்சுக்கிட்டா போதும். தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த வழி உங்கள் குழந்தைகளுக்குள்ளாடியே இருக்குது. இந்த தைப்பொங்கல் திருநாளில் உங்கள் குழந்தையின் மூளையும் மனமும் அதன் எதிர்காலமும் இனிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி அதிகமான பெற்றோருக்கு ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.